இது தொடர்ச்சியா இருந்துட்டு வருது. அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களை கேட்கும் போது, அதாவது பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாரும் வந்து அடிக்கக்கூடாது என தொடர்ச்சியா இருந்து வருது. எனக்கு கஷ்டமா இருக்கு, மாணவிகளை மாணவ மாணவிகளை அடித்துதான் வந்து பழக்கப்படுத்த வேண்டும் என தொடர்ச்சியா பணியாளர்களிடம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா கல்வியாளர் காயத்ரி நம்மிடையே வந்து தொடர்புல இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். காயத்ரி மேடம், இது அதாவது புழுதிவாக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சென்னை மாநகராட்சி பள்ளி தலைமை ஆசிரியை வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
திமுக ஆட்சியில இது நடக்கிறது வந்து ஒரு புதிய விஷயம்னு நம்ம யோசிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்கள் இங்க நடந்துகிட்டே இருக்குது. முதல்ல அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு நம்மளுடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் இது வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மாநகராட்சின்னு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து இந்த மாநகராட்சி பள்ளிங்கிறதுனால மாநகராட்சி மறைப்பதற்கு முயற்சி செய்கிறது. ஆனால் அது பள்ளி கல்வித்துறையாக இருந்தாலும் வந்து உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் ஒரு தவறு நடந்தா அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு உள்ள நடவடிக்கை தவிர எப்படி மூடி மறைக்கிறது அப்படிங்கிறதுலதான் அவங்க வந்து முனைப்பு காட்டுறாங்க. இதுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயமாக இருக்கட்டும், ஓசூர்ல வந்து இந்த பிள்ளைகள் ஸ்போர்ட்ஸுக்கு போன பிள்ளைகளை வந்து பாலியல் தொல்லை பண்ண விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பஞ்சாயத்துக்கு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சி பிரமுகர்கள். ஆஹ் இந்த விஷயத்துல அவங்க அம்மாவே சொல்றாங்க, என்னை வந்து அங்க ஏரியாவோட கவுன்சிலர் வந்து சமாதானப்படுத்துவதற்கு முயன்றார்கள் அப்படின்ட்டு. அப்போ எங்க ஒரு மிகப்பெரிய தப்பு நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு ஆட்சியில ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை சரி செய்யணுங்கிறது இல்லாம மூடி மறைக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் கட்ட முயற்சியாக இருக்கு. அப்படி அவங்க ஏன் அதை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இங்க வந்து இந்த ஆசிரியர் பணிக்கு வர்றவங்களுக்கு எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு ஒரு புரூட்டல் அட்டாக்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அட்டாக்கை வந்து ஒரு குழந்தை மேல இது நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா இது வெறும்ன அந்த குழந்தை வந்து மைப்பேனாவினால எழுதுனதுக்காக கொடுத்த கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை மாதிரி தெரியல. அவர்களுடைய அந்த மனதிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், வன்மம் அந்த அந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் ஒரு சாதாரண விஷயம் அவங்கள அந்த தலைமை ஆசிரியையை இவ்வளவு தூரம் வந்து ஒரு மிருகத்தனமாக மாறுவதற்கு தூண்டி இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பள்ளி கல்வித்துறை முதல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணணும். படிப்பை தவிர என்னெல்லாம் விஷயங்கள் உண்டோ அத்தனை விஷயங்களையும் இவர்களுடைய இயலாமையை மறைப்பதற்காக ஆசிரியர்கள் மேல கொடுக்கப்படுகிற அழுத்தம் அது கடைசியில எங்க போய் முடியுதுன்னு பாருங்க. குழந்தைகளை வந்து இது பழிவாங்குற அளவுக்கு போற அளவுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசு பொறுப்பேற்கணும்.
மாநகராட்சிங்கிறது ஒரு இயலாமையின் உச்சகட்டமாக ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இப்ப மழைக்காலத்துல அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், இல்ல பள்ளிகள்ல வந்து நாங்க பிரெஞ்சு சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து பிள்ளைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பள்ளி கல்வித்துறை ஆசிரியர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு முதல்ல படிக்கணும். அதற்கு பிறகு மற்ற மொழிகளை சொல்லித்தரதை பத்தி அவங்க முடிவெடுத்து ஆஹ் இத்தகைய கொடூர சம்பவங்கள் இனிமேல் நடக்க முடியாத அளவிற்கு அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இருந்தால்தான் அது நடக்கும். நீங்க வந்து ஒரு காவல்துறையில இருந்து ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அவரை வந்து கரூர் விஷயத்துல நீங்க சஸ்பெண்ட் பண்ண கூட இந்த அரசு தயங்குது. இந்த மாதிரி ஆசிரியர்களை நான் டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு நினைச்சு அந்த விஷயத்தை மூடி மறைப்பதோ இல்ல அதை நகர்த்துவதோ, இன்னைக்கு நீங்க இவங்களை வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தவறு வந்து சரி செய்யப்படாது. இன்னொரு இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு குழந்தை அந்த மாதிரி தாக்கப்படும். அப்போ நீங்க சரி செய்யறதற்கு எந்த முயற்சியுமே இந்த அரசு எடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆனா விளம்பர மாடல் பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, நாங்க வந்து தலை நிமிரும் தமிழகம்னு ப்ரோக்ராம் வச்சு அந்த ப்ரோக்ராம்ல சினிமாக்காரங்களை கூட்டிட்டு வந்து இந்த அரசு இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு பேச வைப்பதற்கு முயற்சி நடக்கும். நம்முடைய வரிப்பணம் வந்து விரயமாகும். இது எல்லாமே இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுல இருந்து கொஞ்சமாவது முழிச்சுக்கிட்டு எது பிள்ளைகளுக்கு நல்லதோ அதை செய்வதற்கு முன் வரணும்.
கண்டிப்பாக மேடம். அதாவது இந்த இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி நாலு மாணவர்கள் எல்கேஜில இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய இந்த மாண மாணவர்கள் இருக்கிறாங்க. மொத்தமே நூத்தி நான்கு மாணவர்கள் தான். அதுல இருபத்தெட்டு பேர் இந்த ஐந்தாம் வகுப்புல படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்பது குழந்தை பருவத்தில் இருக்க ஒரு குழந்தைகள். இந்த குழந்தைகளை வந்து அடிப்பதற்கு அந்த தலைமை ஆசிரியர் எப்படி முடிவெடுத்தார்? ஏற்கனவே அந்த பணியாளர்களிடம் வந்து விசாரிக்கும் போது இந்த தலைமை ஆசிரியர் வந்து மாணவ மாணவிகளை அடிக்கக்கூடாது என அதிகாரிகள் வந்து நிர்பந்தப்படுத்துகிறார்கள், இது வந்து கண்டிப்பா கைவிடணும், மாணவ மாணவிகளை அடித்துதான் ஆக வேண்டும் என பணியாளர்களிடமே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து முந்தி காலத்துல நம்ம சொல்லுவாங்கல்ல, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, அடியாதமல் பணியாது, இதெல்லாம் வந்து ஒரு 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 பீரியட்ல இருந்தது. இன்னைக்கு குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் சின்ன வயசுலயே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸ்போஜர்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை விட அறிவாளியா திறமையா அந்த குழந்தைங்க இருக்குதுங்க. அவங்களுக்கு கேள்வி கேட்டால் பதில் சொல்வதற்கே நாம வந்து ஆஹ் கத்துக்க வேண்டிய நிலைமையில இன்னைக்கு இருக்கிறோம். ஸோ அப்போ பிள்ளைகளே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இமோஷனல் கோஷனோட இருக்கிற இடத்துல பக்குவப்பட்ட ஆசிரியர்களும் அதற்கு மாறா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் அது ஒரு ஓல்டு ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடிச்சுதான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அப்சர்வேஷன் பவர் வந்து நீங்க சாதாரணமாக ஒரு விஷயத்தை சரியான முறையில சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு நான் என்னை சரி பார்த்துக்கணும், எந்த இடத்துல அவர்களுக்கு புரிய வைக்க நம்ம தவறுறோன்ட்டு. அப்போ இந்த புரிதல் இல்லாதவர்கள் ஒரு பிரைமரி ஸ்கூல் லெவல்ல நீங்க ஆசிரியர்களாக பணியமர்த்தப்படும் பொழுது இல்ல ஏதாவது ஒரு இடத்துல இது வந்து நம்ம சைக்காலஜில என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து ஒரு தன்மை இருக்கும். நீங்க சொன்னீங்கல்ல, அடிச்சாதான் சரியாவாங்கன்னு அவங்களுடைய எண்ணம் அப்படி பணியாளர்கள் கிட்ட சொன்னாங்கன்னு. இது வந்து ஒரு சைக்கிக் மனோநிலை. இப்படிதான் இப்படி பண்ணாதான் இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்படி இல்லை அப்படிங்கிறத பல இடங்கள்ல நம்மளுக்கு வந்து ப்ரூவ் ஆயிருக்குது. அதை ஏத்துக்கக்கூடிய மனநிலைமை இல்லாத ஆசிரியர்கள் அடிச்சு திருத்துவேன்னு வரும்பொழுதுதான் இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் ஏற்படுது. இது வந்து இங்க மட்டும் இல்ல, அரசு விடுதிகள்ல வந்து அந்த காப்பாளர் குழந்தைகளை அடிக்கிறதுல இருந்து இது எல்லாமே எப்படின்னா இது யாருக்கு நடக்குதுன்னு நீங்க பாருங்க. சமூகத்தில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்கள், அவர்களுக்கு வசதி இருந்ததுன்னா அவங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் அந்த குழந்தைய சேர்ப்பாங்க, விடுதியில சேர்க்காம வீட்டுல வச்சுப்பாங்க. ஆனால் அதற்கு வசதி இல்லாத ஒரே காரணத்தினாலதான் அரசு காப்பகங்களையோ இல்ல அரசு பள்ளிகளையோ அவங்க நாடுறாங்க. அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு மனோநிலை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இலவசமாக தானே நம்ம சொல்லி கொடுக்குறோம், அப்ப நம்ம அடிச்சு திருத்தணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் எல்லாம் எங்க வருது அப்படின்னா, ஆஹ் இந்த அரசு மட்டுமல்லாமல் நம்முடைய மனதிலேயே புரையோடி இருக்கிற அந்த வக்ரம், இயலாதவர்கள், நமக்கு கீழே இருக்கிறவங்க, இவங்க நாம என்ன செஞ்சாலும் அது திரும்ப நமக்கு வந்து எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனோநிலை உள்ளதுனாலதான் இந்த மாதிரி உள்ள செயல்கள் நடக்குது.
இணைப்பில் வந்ததுக்கு நன்றி மேடம்.